புதிய எண்ணெய் கிணறுகளுக்கு தமிழக அரசு அனுமதி வழங்காததால் மராமத்து பணி என்ற பெயரில் சட்டவிரோதமாக பழைய கிணற்றில் சைட் டிராக்கிங் முறையை பயன்படுத்தி பக்கவாட்டு கிணறுகளை அமைக்க ONGC முயற்சிப்பதாக பேராசிரியர் ஜெயராமன் குற்றம் சாட்டியுள்ளார். மயிலாடுதுறையில் மீத்தேன் திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்பு சார்பில் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டல பாதுகாப்பை உறுதி செய்யக்கோரி பல்வேறு கட்சியினர் மற்றும் அமைப்பினர் பங்கேற்ற கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மீத்தேன் திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்பு தலைமை ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் ஜெயராமன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மயிலாடுதுறை, குத்தாலம் பகுதிகளில் ONGCயின் சட்டவிரோத மராமத்து பணியை தடை செய்ய வேண்டும், எண்ணெய் எரிவாயு கிணறுகளின் வாழ்நாள் காலத்தை வரையறுத்து பழைய கிணறுகளை மூட வேண்டும், ONGCயின் சட்ட மீறல்களுக்கு துணை போகும் மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி அதிமுக, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், திராவிடர் விடுதலை கழகம் உள்ளிட்ட பல்வேறு அமைப்பினர் கண்டன உரையாற்றி ஆர்ப்பாட்டம் செய்து முழக்கமிட்டனர். இதில் பேசிய பேராசிரியர் ஜெயராமன் கூறுகையில், கடந்த 2015ஆம் ஆண்டு அடியாமங்கலம் பகுதியில் உள்ள 2 எண்ணெய் கிணறுகளில் நீரியல் விரிசல் முறையை பயன்படுத்தி ஹைட்ரோ கார்பன் எடுக்க முயன்றதை போராட்டம் நடத்தி தடுத்து நிறுத்தினோம். அடியாமங்கலம் பகுதியில் உள்ள 2 கிணறுகளும் தமிழக அரசின் அனுமதி பெறாத சட்டவிரோத கிணறுகள். எண்ணெய் கிணறுகளை மூடுவதாக வாக்குறுதியளித்த ONGC மீண்டும் 9 ஆண்டுகள் கழித்து எரிவாயு கசிவு உள்ளதாக கூறி மராமத்து பணி செய்ய முயற்சிக்கிறது. ஒரு நாள் அனுமதி பெற்று எரிவாயு கசிவை சரி செய்துள்ளது. ஜூலை 10ஆம் தேதிக்குள் 2 கிணறுகளை மூடுவதற்கான வரைவு திட்டத்தை வருவாய் கோட்டாட்சியரிடம் வழங்குவதாக ONGC தெரிவித்துள்ளது. கஷேத்திரபாலபுரத்தில் 8 கிணறுகளை மராமத்து செய்யப்போவதாக ONGC தெரிவித்துள்ளது. அந்த கிணறுகளின் ஆவணங்களை மாவட்ட நிர்வாகம் பரிசீலனை செய்யக்கூறியும் செய்யவில்லை. ஆவணங்கள் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்திடம் இல்லை. சட்டத்திற்கு புறம்பாக ONGC நிறுவனத்தால் செய்யப்படும் மராமத்து பணிகள் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். தமிழக அரசு புது கிணறு அமைக்க அனுமதிக்காததால் முன்னாள் மற்றும் இந்நாள் முதல்வர்களை ஏமாற்றி மராமத்து என்ற பெயரில் பழைய கிணறுகளில் சைட் டிராக்கிங் முறையில் ONGC பக்கவாட்டு கிணறுகளை அமைத்து ஹைட்ரோ கார்பன் எடுப்பதற்கான முயற்சிகளை செய்து வருகிறது. அதனை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றார்.